Hello guys, welcome to back my channel SJK Wrestling Tamil. நான் உங்களுடைய எஸ்ஜேகே. ஸோ நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சில ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்ஸை பற்றி முழுசா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், மேபி இந்த வீடியோ சில இம்பார்ட்டண்டான நியூஸ் கூட இருக்குது. ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாரோ புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க நண்பா. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் நியூஸ் தான். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா WWE பழைய இதுக்கு முன்ன ஒரு நடந்த ஒரு பேப்பரி, அதாவது பேட் பிளட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பேப்பரி பார்த்தீங்கன்னா திரும்ப கொண்டு வரலாமா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனில் இப்போ WWE இருக்கதாட்டு இப்போ ஒரு சில ரூமர்ஸ் வந்துருக்கு. ஸோ அடுத்தது இது பார்த்தீங்கன்னா கிளாஷ் அட் the கேசில் நடக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னே வந்து நியூஸ் தான். ஸோ அதை நான் அன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னா, ஆனால் நான் அன்னைக்கு வீடியோ போட்டேன். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கிளாஷ் அட் the கேசிலோட ரிவ்யூ போட்டிருந்தேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா என்னால் பெருசாக அது வீடியோவாக இது பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு சொல்கிறேன். அதாவது நம்மளுடைய சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டை பார்த்தீங்கன்னா ரீசைன் பண்ணிட்டாரு. எஸ், இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற புஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக கான்ட்ராக்டை ரீசைன் பண்ணுவார்னு. ஸோ எஸ், அதுதான் நடந்திருக்கு. சாட் கேபிள் அவரோட கான்ட்ராக்டை பார்த்தீங்கன்னா ரீசைன் பண்ணிட்டார் அஃபிஷியலாக. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா WWE விட்டு செல்கிறார் நம்மளுடைய ஏஜே ஸ்டைல். என்னப்பா நேற்றுக்கு தோத்த மேட்ச்சில் துயரத்தில் அவர் பார்த்தீங்கன்னா இங்கே இதை போட்டு கம்பெனி விட்டு போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அப்படி ஒன்றா அவர் WWE விட்டு போகல. ஸோ அதாவது இப்போ ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனி, அதாவது அது என்ஜேபிடபிள்யூன்னு நினைக்கிறேன், சரியா தெரில, ஜப்பனீஸ் ரெஸ்லரிங் மாதிரி தான் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மரு ஃபுஜி விசஸ் ஏஜே ஸ்டைல்ஸ்க்கான அந்த ஒரு ஸ்பெஷல் மேட்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்பெஷல் மேட்ச் நடக்குதான் அங்கே. அப்போ ஏஜே ஸ்டைலுக்கு அந்த ஒரு மேட்சுக்கு மட்டும் அவரை ஒரு அப்பியரன்ஸுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இடையில பார்த்தீங்கன்னா சின்ஸ்கேக் நாக்கமரா கூட அவர் ஒரு அவரோட ஃபர்ஸ்ட் அந்த சொந்த நாட்டில் போய் ஒரு ரெஸ்லிங் பண்ணியிருப்பார். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ரெசல் பண்ண போகிறாரு. ஸோ அவர் அந்த ஒரு மேட்ச் தான் திரும்ப பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூக்கு வந்துருவார். ஸோ ஆனால் இப்போ WWE முன்னமே வின்ஸ் மெக்மேன் இருக்கிற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிக்கு போவதுக்கே விட மாட்டார். மற்ற கம்பெனியில் உள்ளதையும் என்ற அவரும் விட மாட்டாங்க. ஆனால் ட்ரிபிள் ஹெச்சோட எரால பார்த்தீங்கன்னா இப்போ NXT டிஎனோட ஒரு கொலாபரேஷன் பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும். ஸோ அதாவது சின்ஸ்கேக் நாக்கமுரா கூட இப்போ ட்ரிபிள் ஹெச் எரால தான் போயிருப்பார். ஸோ இதேமாரி இப்போ நம்மளோட ஏஜே ஸ்டைலும் அந்த மாதிரி இப்போ ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு அந்த மேட்ச் நடக்குது. ஸோ யாராவது அந்த மேட்சை பார்க்கணுன்னா எனக்கு எதில் பார்க்கணும்னு சரியா தெரில, போய் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேரத்திலிருந்தே நம்ம வேட் பேரட் பற்றி அங்கே பேசினதை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். ஸோ அதை பர்சனலாகவே காமிச்சிருப்பாங்க WWE. அது நிறையா அந்த அங்கே இருக்கிற ஃபேன்ஸுக்கெல்லாம். அதாவது வேட் பேரட் பார்த்தீங்கன்னா அங்கே கமெண்ட்ரிலே மைக்கிலே சொல்லியிருப்பார், சிஎம் அங்கே ஃபயர் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற மாரி. ஸோ அது மட்டும் இல்லாமல் ட்ரூ மேக்கிங்டர் கடந்து அங்கே மெண்டல் தனமாக அப்படி கத்திட்டு இருக்க நேரம், ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஆறுதல் கூறுற மாதிரியான சில விஷயங்களை பார்த்துருப்போம். ஸோ இதன் மூலயமா நம்மள WWE பார்த்தீங்கன்னா சிஎம் அங்கே ஹீல் டர்னாக மாற்றுவாங்களா? ஏன்னா கமெண்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சாதகமாக பேசுவாங்க. ஸோ சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் ரெஸ்லர்ஸுக்கு ஸோ இந்த மாதிரி சீட்டிங் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் வேட் வேற பார்த்தீங்கன்னா உன்னிப்பாகவே சொல்லியிருப்பார், இவனை ஃபயர் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் விஷயத்த. ஸோ இதனால் ஒரு WWE பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ண வைப்பாங்களா சிஎம் அங்கே? ஸோ நான் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன், எனக்கு பர்சனலாகவே சிஎம் அங்கே அந்த மேட்ச்சில் இன்டர்ஃபியர் ஆகிறத பிடிக்கல. ஸோ நான் அதை விட ரிவ்யூலாம் சொல்லியிருப்பேன், ப்ரிடிக்ஷன்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ அவர் இன்டர்ஃபியர்னா அது ஒரு ஹீல் டர்ன் மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் இன்டர்ஃபியர் ஆகிட்டார். ஸோ இதன் மூலயமா அவர் ஹீல் டர்னாக மாறுவாரா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துருவோம். குறிப்பாக WWEயோட ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? ஸோ ஒரு ரெஸ்லர் ஹீலாக மாற்றணும்னா, இப்போ நம்ம சிஎம் அந்த மேட்ச்லேயே பார்ப்போமே. ஸோ சிஎம் இந்த நம்மளுடைய ட்ரூ மெக்கின்டயரோட ஸ்காட்லாந்து சொந்த ஊர், சொந்த ஹோம் டவுனில் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் நடந்துச்சு. ஸோ அந்த இடத்துல சிஎம் WWE தெரியும், சிஎம் பங்கை உள்ளே கொண்டு வந்தாச்சு அப்படின்னா மக்கள்லாம் வெறுப்பாங்க சிஎம் பங்கை. ஸோ இதன் மூலயமா அப்படி நீங்கள் கொஞ்சம் இதாக ஒரு ப்ராக்டிக்கல் நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா தெரியும். ஸோ அப்படி பார்த்தாக்கா WWE காமிக்கிறாங்க சிஎம் பங்கை ஒரு ஹீலா. அது மட்டும் இல்லாமல் இப்போ சில வாரங்களாக ட்ரூ மெக்கின்டயரை எப்படி காமிக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஃபேஸ் டர்ன் மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஸோ இதன் மூலயமா இது அப்படியே நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ ஒருவேளை நம்ம சிஎம் பங்க் ஹீலாக வரதை நம்ம எதிர்பார்க்கலாம், ட்ரூ மெக்கின்டயர் ஒரு ஃபேஸாக இருக்கிறத எதிர்பார்க்கலாம். ஸோ ஆனால் எனக்கு பர்சனல் கருத்துப்படி இந்த ஸ்டோரி லைனில் நம்ம சிஎம் பங்க் தான் ஹீலு, நம்மளுடைய ட்ரூ மெக்கின்டயர் தான் ஃபேஸு. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு நியூஸு, அதாவது இனிமே இப்போ WWE பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகுது. ஸோ நெட்ஃப்ளிக்ஸுக்கு போன பிறகு கூடிய சீக்கிரமே, அதாவது நெட்ஃப்ளிக்ஸுக்கு போன பிறகு உலகத்திலே இருக்கிற எல்லா ரெஸ்லிங் ஃபேன்ஸில் ஒரு 80% ரெஸ்லிங் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா WWE மட்டும் தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு WWE இனி குவாலிட்டியில் அதிகப்படுத்த போகிறாங்களாம். ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் எப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் அப்படிங்கிறது மாரி நம்மளுக்கு தெரியும். ஸோ WWEனே எப்போ பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு உள்ளே போயிடும். போன பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம WWEல இன்னும் நிறைய விஷயத்த நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ட்ரிபிள் ஹெச்சே சொல்லியிருக்காரு அப்படின்னா பார்த்துக்கோங்க, 80% உலகத்தில் இருக்க எல்லா ரெஸ்லிங் ஃபேன்ஸும் WWE மட்டும் தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ என்னெல்லாமோ நடக்க போகுது. ஸோ பார்ப்போம் பொறுத்திருந்து. ஸோ அடுத்ததாக நேத்தையில இருந்து இந்த ஒரு ஃபோட்டோ வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ எஸ், நம்மளுடைய ராண்டி ஆர்டன் அண்ட் கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை காப்பாற்ற வர நேரம் ஸோ கோடியோட டைட்டிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக காமிச்சிருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் WWE அதை ஃபோக்கஸ் பண்ணி வேற காமிச்சிருப்பாங்க. ஸோ இதனால் நிறைய பேர் கேட்குறாங்க, ப்ரோ ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணிடுவாங்களா? ஸோ ராண்டி ஆர்டன் வேர்சஸ் கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச் summerslamல நடக்குமா? ஸோ இதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நானே அதை பற்றி பர்டிகுலராக ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு அந்த ஒரு 2 ஸ்க்ரீன் ஷாட்டு பார்த்தீங்களா? ஸோ 3 வீடியோ போட்டிருக்கேன். ஏன் இந்த ரூமர் பரவிச்சின்னு சொல்லி அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த வீடியோவை மொதல் போய் பாருங்கள். ஸோ அதை போய் பார்த்துக்கிட்டு ஸோ அதில் என்னெல்லாம் நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லி போய் பார்த்தீங்கன்னா க்ளீனாகவே உங்களுக்கு புரிஞ்சிடும் ஏன் இந்த ரூமர் பரவி இருக்குன்னு. ஸோ இப்போ அவங்களுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு இனி இப்போ இந்த இதில் இருந்து கண்டினியூ பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ இது நடக்குது வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரேண்டி ஆர்டனை பற்றி நம்மளுக்கு தெரியும், எதிர்பாராத விதத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்கேஓ போடக்கூடிய ஒரு லெஜெண்ட் தான். ஸோ ஒரு வைப்பர் தான் ராண்டி ஆர்டன். மேபி சொல்ல முடியாது, எதனால நம்ம இந்த moneyinthebank வரைக்கும் பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா moneyinthebankல கோடி ரோட்ஸ் விசஸ் சோலோ சிக்காவுக்கான மேட்ச் தான் ஆப்வியஸாக நடக்க போகுது. ஸோ அப்படி நடக்கும் பட்சத்தில் தாங்க இந்த டாங்கலோவா அவருக்கு உதவி பண்ணதுக்கு நிறைய இது பண்ணலாம். ஸோ அதில் ராண்டி அண்ட் கெவின் ஓவன்ஸ் உள்ள வந்து நம்மளுடைய கோடியை ஜெயிக்க வச்சிடலாம். வச்சதுக்கு அப்புறமா ராண்டி ஹீல் டர்ன் பண்ணலாம். ஸோ ஹீல் டர்ன், அதாவது இந்த ஸ்கிரிப்டை பார்த்துக்கோங்க, இது உண்மையில மாசாக தானே இருக்குது. ஸோ அதாவது கோடிக்கு ஆர்கேஓ போட்டுட்டு நேராக நம்மளுடைய கெவின் ஓவன்ஸ்க்கும் ஆர்கேஓ போட்டுடலாம். ஸோ இதன் மூலயமா அந்த moneyinthebank பேப்பரில் ஒரு ஹைலைட்டாக இது இருக்கும். ஸோ போட்டு அதுக்கப்புறமா இவங்களுக்கான ஃபியூடை கண்டினியூ பண்ணி எஸ் அப்யூஸாக summerslamல ஹீல் ராண்டி ஆர்டன் விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச் நடந்துன்னா எப்படி இருக்கும்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆனால் அது வரைக்கும் நம்ம moneyinthebank வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி அங்கே என்ன நடக்குதோ அதை வச்சு தான் நம்ம எந்த ஒரு கெஸ்ஸுக்கும் வர முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வர வாரங்களில் கூட நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் CM Punk பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நடந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். I think SmackDown is in Chicago, I can't wait to give the good news அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதாவது சிக்காகோவில் பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுன் நடக்க போகுது. ஸோ அவரோட சொந்த ஊர் தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா என்னால் வெயிட் பண்ண முடியல. ஸோ அதாவது அவர் ஒரு குட் நியூஸை சொல்ல போகிறாராம். ஸோ அதை சொல்லதுக்கு பார்த்தீங்கன்னா என்னால் வெயிட் பண்ண முடியல, என் மக்கள் மத்தியில் சொல்லதுக்கு வெயிட் பண்ண முடியலன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ என்ன சொல்ல போகிறாருன்னு தெரில. ஸோ பொறுத்திருந்து ஸ்மாக்டவுன் வரைக்கும் இருந்து பார்ப்போம். ஸோ அதே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டேமியன் பிரிஸ்ட் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஸோ என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, CM Punk பார்த்தீங்கன்னா அந்த மேட்சுக்குள்ளே இடையில வர்றதே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார்.
ஸோ இது ஸ்கிரிப்டாக அன்ஸ்கிரிப்டான்னு தெரில, பட் இது ஸ்கிரிப்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா அதே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களோட இன்ஜுரி எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அங்கெல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ உடனே அதுக்கு டேமியன் ப்ரீஸ்ட் என்னோட இன்ஜுரி பெரிய லெவலில் ஒன்றும் இல்லை. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா நான் எப்படி உங்கள்கிட்ட இருந்து பேசிகிட்டு இருப்பேன்? நான் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருப்பேன். ஸோ இன்ஜுரியில் பெருசாக ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் விஷயத்தை ஷேர் பண்ணியிருப்பார். ஸோ அடுத்ததாக இந்த வாரம், அதாவது நாளைக்கு நடக்கக்கூடிய மண்டே நைட் ரால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மணி இந்த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுறதை நம்ம எதிர்பார்த்துடலாம். நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுறது அப்படிங்கிறத அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் விசஸ் சோலோ சிக்காவுக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கில் நடக்க போகுது. இது அஃபிஷியலாக சொல்லலை, ஆனால் கண்டிப்பாக அதுதான் நடக்கும். ஸோ அப்படி நடக்கும் பட்சத்தில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது இது ஒரு ப்ரிடிக்ஷன் மாதிரி தான். இந்த மேட்ச் எப்படி நடந்துச்சுனாலுமே இது ஒரு அன்பிரடிக்டபிள்லாம் கிடையாது. ஸோ இதை ஈஸியாகவே கணிச்சிடலாம், நம்மளோட கோடி ரோட்ஸ் தான் ஜெயிப்பார்னு. ஸோ அதுக்கான காரணத்தை பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இப்போ ரேண்டிக்கு அப்டேட் சொல்லியிருந்தாங்களோ, ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும்? இந்த மேட்ச் எப்படியெல்லாம் போகணும்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி சொன்ன ரெஸ்லிங் நியூஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஏதாவது நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு நியூஸ் உங்களுக்கு கண்டென்ட்டுக்கு வரும். Thank you so much.